வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சமீப காலமாக
ம்
மனிதர்கள் கடவுளாக பாவிக்கப்பட்டு நீங்க பார்க்கலாம்.
சரி. ம்
அதுல தொடர்ந்து வரக்கூடியவங்க குறிப்பா ஆதிபராசக்தி மேல்மருத்துவர் சொல்லலாம்.
ஆமா.
ஆஹ் அப்புறம் சாய்பாபான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தவர், அவர் அவரை சொல்லலாம்.
சரி.
இன்னொருத்தர் லிங்கத்தை எடுத்து வாய் வழியா எடுத்தவர் எல்லாருமே சொல்லலாம்.
ஆமா.
இப்போ முத கொண்டு அந்த அகோரியா அகோரி, இப்ப அன்னபூர்ணி அம்மா, இந்த மாதிரி பல்வேறு தெய்வங்கள் வந்து மனித வடிவில் வந்ததாக சொல்லி மனிதர்கள் போய் அவர்களுடைய காலடியில வணங்குறாங்கய்யா.
ஆ ஆமா. ம் ம் சரி.
அவர்களை இறைவனுக்கு மிகப்படுத்தி காமிக்கிறார்களே, உண்மையிலேயே அவங்களுக்கு சக்தி இருக்கிறதா அல்லது எந்த பார்வையில நீங்க பாக்குறீங்க, இருக்குதா இல்லையா?
ம் ம் அதாவது என்னன்னா ஐயா, வணக்கத்துக்குரியவன் வந்து மிகப்பெரியவன் வந்து இறைவன் தான்.
ம் சரி.
ஏன்னா அந்த உலகத்திலே உலகத்தை படைச்சது அவர் தான், உலகத்தை காக்கிறது அவர் தான்.
ம் ம்
ஏன்னா இறைவன் வந்து மனித, அதாவது எல்லாத்துக்கும் மேல தாண்டி, அதாவது என்னன்னா பஞ்சபூதங்கள் சொல்றேன் இல்லையா, இந்த பஞ்சபூதங்கள்லயும் அனைத்துமே அவர் தான், அவருடைய அதுதான்.
ம் அவரோட அதான் அவர்தான் அவருடைய ஆட்டி வைக்கிறது ஆட்டி வைக்கிறது.
ஆமா, சரியா கேட்டல.
சரி,
அப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன்.
சொல்லு.
இப்ப அதான் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப எத்தனையோ தெய்வங்கள் வந்துருச்சு, மனித வடிவில் வந்திருக்காங்க, வந்தவங்க அவங்கள்ட்ட சக்தி இருக்கான்னு சொல்லி இப்ப என்கிட்ட கேக்குறீங்க கேக்குறீங்க.
தெய்வங்கள் மனித வடிவில் ம் ம்
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன்.
சொல்லுங்க.
அதான் என்னன்னா, இறைவனுக்கு தூக்கம் வருமா?
வராதுயா?
இறைவனுக்கு பசி எடுக்குமா?
வராது,
ஆஹ் இறைவனுக்கு வந்து தாகம் எடுக்குமா?
இருக்க வராது.
அப்படிதானே?
ஆமா,
அப்ப இறைவன் வந்து நம்மகிட்ட நம்ம கொடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிடுறாரா?
சாப்பிட்டாருன்னா எப்படியா நம்ம கொடுக்க மாட்டோம்ல முதல்ல.
கொடுக்க மாட்டோம், அப்படிதானே?
ஆமா,
சரியா? சரி, இப்ப அது இதே போல நான் அதே இன்னும் திருப்பி கேட்க உங்ககிட்ட, இதே இப்ப நான் நிறைய இப்ப மனித வடிவர்கள் தெய்வங்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
சொல்லுங்க. தெய்வங்கள் மனித வடிவில். ஆமா,
இவங்களுக்கு பசி எடுக்க சாப்பிடுவாங்களா?
கண்டிப்பா சாப்பிடுவாங்க, கண்டிப்பா எடுக்கும், கண்டிப்பா வரும்.
சரி, இவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குமா? இவங்களுக்கு தூக்கம் வருமா? அப்போ இறைவனுக்கும் இவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப இறைவனோட சேர்த்து இவங்களை மிகப்படுத்தி பேசக்கூடாது, கேட்டீங்களா?
தகு ஆ ம் ம்
அதான் என்னன்னா ஐயா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ மனித வடிவில் வந்திருக்கிறாங்க, இறைவ இறைவன் சொல்லி வந்திருக்கிறாங்க.
ம்
இவங்களுக்கு ஒரு ஆடுகிடா கோழி வெட்டுவோம், பன்னியை வெட்டுவோம், என் அதாவது மிருகங்களை வெட்டுறாங்க.
ஆ
ஒரு தெய்வத்தை சொல்லி மிருகங்களை வெட்டுறாங்க.
சரி.
இந்த மிருகங்கள்லாம் இறைவன் எடுத்துட்டு போயிடுறாரா?
ஆ கிடையாது, இல்லை,
கிடையாது. அப்ப இதே இந்த இதே வெட்டி இவங்களுக்கு படைச்சா இவங்க திங்காம இருப்பாங்களா?
கண்டிப்பா திம்பாங்க.
சாப்பிடுவாங்க, அப்படிதானே?
ஆமா. ஆ
இறைவன் வந்து உலகத்துல மிகப்பெரியவன்.
கண்டிப்பா.
இறைவன் வந்து வணக்கத்துக்குரியவன். அவன் வந்து அவன் அவனுக்கு நிகரா எவரும் கிடையாது.
இல்லை.
அவருதான் இந்த உலகத்தை, உலகம் அவர்தான்.
சரி.
இன்னைக்கு நாளைக்கு மழை பெய்யுமா பெய்யாதா என்பது வானிலை அறிக்கை, பெய்யும் என்பது பெய்யா என்பது இறைவனுடைய முடிவு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அது நாளை வரும் சொல்லி அறிக்கை விடுறான்.
ம்
வரும் அப்படின்னு வராதுங்கிறது முடிவு பண்றது இறைவன்.
சரியா. இப்ப என்னன்னா, இவங்க இந்த மாதிரி மனித வடிவில் இருக்க தெய்வங்கள்லாம் நான் நினைச்சா நான் இதையும் சாய்ச்சிருவேன், அவங்களுடைய வஞ்சனை வச்சிருவேன், செய்வனை வச்சிருவேன், மந்திரத்தை பண்ணிடுவேன், நான் எல்லாத்தையும் சாய்ச்சி வச்சிருவேன்னு சொல்றாங்களே ஐயா, அவங்களுடைய அப்ப சக்தி தான் என்ன
ஆஹ் உம் அதான் என்னன்னா ஐயா, நான் இன்னொரு இது சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த ஒ- பதிவு மூலயமா நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் இன்னைக்கு சவால் விட்டு உங்கள்கிட்ட சொல்றேன்.
சரி சரி.
எந்த வஞ்சனை செய்யணும் இருந்தாலும் எனக்கு வைக்க சொல்லுங்க முதல்ல.
ஓஹோ.
ஆமா, அதுக்கு அவன் அவன் வஞ்சனை செய்வனை வைக்காத தெம்பும் திராணி இருந்ததுன்னா முதல்ல எனக்கு வைக்க சொல்லுங்க.
சரி. என்ன இப்படி சொல்றீங்க?
ஏன் ஏன் வைக்க சொல்லுங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத அப்புறம் இறைவன் நம்ம கேட்டுக்கிடுவோம்.
ஓஹோ.
ஆஹ் அதாவது என்னன்னா ஐயா, ஆஹ் முதல்ல எவரு காலி முறை விழுந்து வணங்கக்கூடாது, முதல் தவறு அது.
ஆ ம். யாரு காலையும் விழக்கூடாது.
எவரு காலையும் விழக்கூடாது இறைவனை தவிர.
ஓ ஓ.
அடுத்தது இன்னொருத்தர் காலில் விழுந்து வணங்கலாம்னா தாயும் தகப்பனும் தான்.
அவங்கள தவிர யாரும் கிடையாது.
அவங்கள தவிர எவரு காலையும் விழுந்து வணங்கக்கூடாது, எவருக்கும் வணங்கக்கூடாது.
உற்றார் உறவினர் ஏதான்.
அவ்வளவு பேரும் இங்க கேடு பிடிச்சவன் அவ்வளவுதான்.
ஓ ஓ ஓ
இந்த உலகத்திலே நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடியது ஒரு ரெண்டே விஷயம்.
ஓ.
ஒண்ணு நம்ம பெத்தவங்க, இன்னொன்னு இறைவன்.
ஆ. ஓ சரி சரி சரி.
நம்மளை படைத்த இறைவன் பாதுகாக்குது, நம்மளை வளர்த்தெடுக்க தாய் தகப்பன்.
ஆ. அப்ப காலில் விழுந்து மனிதனோட காலில் விழுந்து வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
விழுங்க வணங்குங்கிறது தவறு, மிக தவறு.
ஓ.
ஆமா, ஏன்னா ஆஹ் அது வந்து என்னன்னா நம்ம பாவத்தை பூரா மனிதனுடைய காலில் கொண்டு நம்ம சேர்த்துருதோம்.
சேர்க்கிறோம்.
அந்த பாவத்தை சுமக்கிறதுக்கு தான் அவன் காலில் விழுறான்.
ஓ சரியா.
சரி,
இப்போ வந்து வஞ்சனை செய்வன் அப்ப இரு எல்லாரும் வசியம் பண்ற வைக்கணும்னு சொல்லி தொலைக்காட்சி பெட்டியில இருந்து எல்லாம் பேப்பர் பேப்பர் என்னெல்லாமா கொடுக்குறாங்க ஐயா.
அது என்னன்னா ஐயா, அது மொத்தத்துல அது என்னன்னா அரசு முதல்ல இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் காசுக்காக விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்கான்.
ம். சரி.
கேட்டீங்களா?
ஆ.
வஞ்சனை பண்றது, செய்வனை பண்றது, வசியம் பண்றது, இதெல்லாம் எவரும் எதுவும் பண்ண முடியாதுயா.
ஆ. ஆ. முடியாது.
அது காசுக்காக அவங்க என்ன வளமோ பேசுறாங்க, என்னமோ பண்றான்.
அப்ப இது ஏமாளித்தனம்னு சொல்றீங்க.
இது ஏமாளித்தானே. இதை இதை பார்த்து மக்களை ஏமாந்துட்டு இருக்காங்க நிறைய மக்கள்.
ஓ ஓ.
அதாவது என்னன்னா, கருங்காலி மலை போட்டா அது நடந்துரும், இந்த ஆமை ஏதோ மோதிரம் போட்டா அது நடந்துரும், ஆஹ் நரசிம்ம மோதிரம் செயின் போட்டா நடந்துரும்.
ஆ. ஆ. ஆ முதல்ல உழைக்காம என்னென்ன செய்யலாங்கிறத சொல்றான்.
ஆஹ் அதாவது என்னைக்குனாலும் கஷ்டப்பட்டு வேற செஞ்சு உழைச்சா மட்டும்தான் அது நிலைக்கும், அவன் உயர்ந்து உயர்ந்து வாழ முடியும்.
ஆ. ஆ.
இவங்க சொல்றதெல்லாம் நம்ம காசுக்காக அவங்க ஓனா சொல்றாங்க, ஒண்ணு ஒண்ணா கேக்குறாங்க.
ம்.
அதை மக்கள் மூட நம்பிக்கையா எடுத்துக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்போ அது அப்போ அந்த மந்திர தந்திரம் மோதிரங்கள்.
முதல்ல முதல்ல இந்த மூட நம்பிக்கை முதல்ல தூரத்துக்கு போடணும் ஐயா.
ஆ.
மனிதர்கள்ட்ட இருக்கு மெயின் பாயிண்ட் மூட நம்பிக்கை.
ஓ.
இந்த மூட நம்பிக்கை தூக்கி தூர போடணும்.
அப்ப இந்த சா அகோரி சாமியாரு அப்போ பங்காரு அடிகளால இருந்து எல்லா மனிதர்களை ஃபுல்லா அம்மாவோட மா வடிவம் ஆத்தாவோட வடிவம்னு சொல்லி சொல்றாங்களே ஐயா. அப்ப இதெல்லாம் பொய் தான்.
அதெல்லாம் பொய், அவ்வளவுதான்.
ஓ
ஆமா, அன்னைக்கு அம்மாங்க ஆதிபராசக்தி அம்மாங்க இருக்குன்னா அவன் மட்டும்தான் உண்மை.
ஓ. தெய்வம் உண்மை.
இவர் ஆஹ் இவர் வந்து அம்மாவுக்கு பணிவிடைச்ச கூட ஒரு பணிவிடக்காரன், அவ்வளவுதான்.
பணிவிடக்காரன் பணிவிடக்காரன். ஓ ஓ ஓ
ஆமா, அவன் வந்து நாமள மாதிரி ஒரு நம்ம பணி செய்ய மாதிரி அவன் பணிவிடக்காரன், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஓ
மத்தபடி அவன் கடவுளும் கிடையாது, அவனால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓ.
ஆமா
சரி. இதை இது இது வந்து இல்லைங்கிறத வந்து நீங்க இருந்ததுன்னா நீங்க சவால் விட்டு நமக்கு செய்யுங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா
சரி, இல்லைங்கிறதுக்கு உங்களுடைய ஏடுகள்ல இப்ப எல்லாம் எந்த ஏடுலையாவது அது வந்து இல்லைங்கிறத சொல்லியிருக்கா?
ஆமையா, நம்ம வைகுண்டர் ஐயாவுடைய அகிலத்திரட்டு ஏடு இருக்குல்ல, அகிலத்திரட்டு அம்மானையோட ஏடு இருக்கு.
ஆ.
அதுல எழுதிட்டு இருக்காரு, மந்திரத்தால் தந்திரத்தால் மாரணத்தால் தீர்ந்துடுமோன்னு இருக்காரு ஐயா.
நடக்காது.
ஆமா, ஒண்ணும் நடக்காது. மந்திரத்தாலும் தீராது, மாரணத்தாலும் தீராது, தந்திரத்தாலும் தீராது.
மை my இல்லை மா மாந்த. ஆ. ஆ.
ஆமா, கேட்டீங்களா? அதுவும் சொல்லிருக்காரு, வேலை செய்தால் வினை இல்லையே விஷமது அணுகாது.
ஆ.
இல்ல நீ உழைச்சி வேலை செஞ்சுட்டா உனக்கு எந்த நோயும் அண்டாது, எவனும் வஞ்சனை செய்வன வச்சு உனக்கு ஆகாது.
ஓ ஓ ஓ.
இறைவன் அப்படி சொல்றாரு வைகுண்ட பரம்பொருள்.
ம்.
ஆமா
அப்புறம் வந்து இவ இவங்க இந்த சாமியை ம- ம- மனிதர்களா வந்து கடவுளை பா- பாவிக்கிறவங்களுக்கு கூட்டத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது கூட்டத்துக்கு என்னன்னா ஐயா, முதல்ல முட்டாத்தனமான ஒரு சிந்தனையை வந்து முட்டாத்தனமான சிந்தனையை வந்து முதல்ல தவிர்க்கணும்.
தவிர்க்கணும்.
இறைவன் யாரு, மனிதன் யாரு?
ம்.
இவன் ஆறரை படித்த மனிதன், அவ்வளவுதான்.
ஆ. மனிதன்
இவனால ஒரு துரும்பு எடுத்து கொண்டு போட முடியாது, முடியாது.
துரும்ப கூட இல்லாம ஆக்கவும் முடியாது.
ஒரு துரும்பு கூட எடுத்துங்க வைக்க முடியாது. அந்த துரும்பு இருக்கான்னு கூட இல்லையான்னு கூட அவனுக்கு தெரியாது.
ஓ ஓ ஓ.
கேட்டீங்களா? ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சாமியார்லாம் பாத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல வந்து இறங்குறாங்க.
ஆ
இறைவன் இறைவன் எந்த கார்ல வந்து இறங்கியிருக்காரு சொல்லுங்க?
ஆ
இறைவன் எந்த கார்ல வந்து இறங்கிறாரு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஆ.
இல்ல, அப்படிதானே?
ம்.
இன்னைக்கு சாமியார்லாம் பாத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல வந்து இறங்க. ஏன்னா இன்னைக்கு அது இன்னைக்கு காரணம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிழப்பு தான்.
தனி தீவே வாங்கிட்டாரு. ம்.
அவங்களுக்கு வருமானம், மக்களை வச்சு அவங்களுக்கு காசு வருது, பொருள் வருது.
ம்.
இதுக்காகத்தான் அவங்க சாமியார் வேஷம் போட்டு அலைதாங்க.
சரி, அப்ப இறந்தவங்கள வந்து கோயிலா கட்டி வணங்குறாங்களே, அதுவும் நட அதுவும் நடக்காதா?
அது நிச்சயமே இல்லையா? ஏன்னா அவங்களே முடியாம தான் இறந்து போனாங்க.
அவங்களே காப்பாற்ற முடியாம.
அவங்களே காப்பாற்ற முடியாம தான் இறந்து போனாங்க.
ஓ
அவங்கள வச்சு கும்பிட்டா என்ன நடக்கும் இங்க?
ஓஹோ.
இல்ல ஏதாவது கிடைச்சிருமா? ஒண்ணும் கிடைக்க போறது
இல்ல, தர்காங்கிறாங்க, சமாதி வச்சு கும்பிடுறாங்க.
எதுவும் கிடைக்க. நீ நீங்க வேணா உங்க மூட நம்பிக்கையாக நீங்க நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி ஆச்சி அப்படின்னு சொல்லி நீங்க வணங்கலாமே தவிர அவங்கள வச்சு உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஓஹோ.
ஆமா, கேட்டீங்களா?
ஓ.
அதான் ஏன் சொல்றாரு, உண்டு உண்ணி வைத்த உட்பொருளை தேடாமல், இறைவன் வகுத்து வச்ச வழியை நீ தேடாம நீயா ஒரு வழியை உண்டு பண்ணிட்டு நீயா அதுக்குள்ள போய் விழுந்துகிட்ட குழியில.
ஆ. ம் ம். அப்ப மனிதன் ஏன்னா மனிதனை வந்து வா- மனிதன் போற பாதையே தப்புன்னு தான் சொல்றீங்க நீங்க.
மனிதனுடைய போற பாதை அதான் என்னடையா, இறைவன் வகுத்த வழியில நீ சரியா போனா நீ சரி, அது நீயா ஒரு முடிவு எடுத்துட்டு போனா அது தவறுதான்,
ஆ. அப்ப இறைவனுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய பாவம்னு சொல்றீங்க.
மிகப்பெரிய தவறு, அது மிகப்பெரிய பாவம்.
ஆ.
இந்த உலகத்துல ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இறைவன் வந்து ஆக்க பிறந்தவன் அவர் தான், அழிக்க பிறந்தவர் தான்.
ம். ம்.
ஆனா மனிதனால ஒண்ணும் முடியாது. இறைவனுக்கு நிகராக எவர் இருந்தாலும் சரி நிச்சயமா தவறுதான்.
ஆ. அப்ப இவங்களை திருந்தணும்னு நீங்க சொல்றீங்க.
நிச்சயமா திருந்தணும்.
ஆ.
மூட நம்பிக்கையிலிருந்து முதல்ல வெளியே வரணும்.
ஓ.
இறைவன் யாரு, மனிதன் யாருன்னு முதல்ல மக்கள் உணரணும்.
சரி.